ஓம் சாந்தி. 26/1/2025 காலை முரளி அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 15/12/2003 மதுபன். தலைப்பு: பிரத்யட்சம் செய்வதற்கு சாதாரண தன்மையை அலௌகீக தன்மையாக மாற்றி காட்சி தரும் மூர்த்தியாக ஆகுங்கள். இன்று பாப்தாதா தன்னுடைய நாலாபுறமும் உள்ள பிராமண குழந்தைகளின் நெற்றியின் நடுவில் பாக்கியத்தின் மூன்று நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றார். எத்தனை சிரேஷ்டமான பாக்கியம், மேலும் எவ்வளவு சுலபமாக கிடைத்துள்ளது. ஒன்று அலௌகீக சிரேஷ்ட பிறவியின் பாக்கியம், இரண்டாவது சிரேஷ்ட சம்பந்தங்களின் பாக்கியம், மூன்றாவது அனைத்து பிராப்திகளின் பாக்கியம். மூன்று பாக்கியத்தின் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்து பாப்தாதாவும் புன்முறுவல் பூத்து கொண்டிருக்கின்றார். பிறவியின் பாக்கியத்தை பாருங்கள். சுயம் பாக்கிய விதாத்தா தந்தை மூலம் உங்கள் அனைவருக்கும் பிறப்பு. பிறவி கொடுத்தவரே பாக்கிய விதாத்தா எனில் பிறவி எவ்வளவு அலௌகீகமான மற்றும் சிரேஷ்டமானது. உங்கள் அனைவருக்கும் கூட இந்த பாக்கியத்தின் பிறவிக்கான நஷா, அதாவது ஆன்மீக போதை மற்றும் குஷி இருக்கிறதல்லவா? கூட கூடவே சம்பந்தத்தின் விசேஷ தன்மை பாருங்கள். முழு கல்பத்தில் இப்படிப்பட்ட சம்பந்தம் மற்ற எந்த ஆத்மாவுக்குமே கிடைக்காது. விசேஷ ஆத்மாக்களான உங்களுக்கே ஒருவர் மூலமாக மூன்று சம்பந்தங்களின் பிராப்தி உள்ளது. ஒருவரே தந்தையாகவும் ஆசிரியராகவும் மேலும் சத்குருவாகவும் இருக்கிறார். அப்படி ஒருவர் மூலமாகவே மூன்று சம்பந்தங்கள் பிராமண ஆத்மாக்களை தவிர வேறு யாருக்குமே இல்லை. அனுபவம் இருக்கிறதல்லவா? தந்தையின் சம்பந்தத்தில் ஆஸ்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார், பாலனையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆஸ்தியும் பாருங்கள் எத்தனை உயர்ந்த மற்றும் அழிவற்றதாக இருக்கிறது. உலகினர் சொல்கின்றனர் நம்மை காப்பவர் கடவுள் என்று. ஆனால் நீங்களோ நம்பிக்கை மற்றும் போதையுடன் கூறுகிறீர்கள், சுயம் பகவானே நம்மை பாலனை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பாலனை, பரமாத்மா வளர்ப்பு, பரமாத்மா அன்பு, பரமாத்மா ஆஸ்தி யாருக்கேனும் பிராப்தி ஆகி உள்ளதா? ஆகவே ஒருவரே தந்தையாக, காப்பவராக, மேலும் ஆசிரியராக இருக்கின்றார்.
ஒவ்வொரு ஆத்மாவின் வாழ்க்கையிலும் விசேஷம் மூன்று சம்பந்தங்கள் அவசியமானதாகும். ஆனால் மூன்று சம்பந்தங்களும் தனித்தனியாக இருக்கிறது. உங்களுக்கு ஒருவரிடமே மூன்று சம்பந்தங்களும் உள்ளது. படிப்பும் பாருங்கள், மூன்று காலங்களின் படிப்பு, திரிகாலதரிசி ஆவதற்கான படிப்பு. படிப்பு தானே வருமானத்திற்கு ஆதாரம். படிப்பின் மூலம் பதவியின் பிராப்தி ஆகிறது. முழு உலகத்திலும் பாருங்கள், அனைத்தையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி ராஜ்ய பதவி என புகழ் பாடப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த படிப்பின் மூலமாக என்ன பதவி கிடைக்கிறது? இப்பொழுது ராஜா, மேலும் எதிர்காலத்திலும் ராஜ்ய பதவி. இப்போது சுயராஜ்ய ராஜயோக சுயராஜ்ய அதிகாரி, மேலும் எதிர்கால ராஜ்ய பாக்கியமும் அழிவற்றது. இதைவிட பெரிய பதவி வேறு எதுவுமே இல்லை. ஆசிரியர் மூலமாக கருவியும் மூன்று காலத்திற்கான மேலும் பதவியும் தெய்வீக ராஜ்யமும் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஆசிரியர் என்ற சம்பந்தம் பிராமண வாழ்க்கையை தவிர வேறு யாருக்கும் ஏற்படவில்லை, ஏற்படவும் முடியாது. கூடவே சத்குரு என்ற சம்பந்தம், சத்குரு மூலமாக ஸ்ரீமத் கிடைத்துள்ளது. இன்றளவும் பக்தியின் மகிமை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நம்பிக்கையுடன் கூறுகிறீர்கள். ஒவ்வொரு அழியிலும் பல மடங்கு சேமிப்பு ஆகிறது ஸ்ரீமத் படி நடப்பதால். மூன்றாவது பாக்கியத்தின் நட்சத்திரம் அனைத்து பிராப்திகள். யார் நம்பர் ஒன்னாக நாங்கள் இருக்கின்றோம் ஸ்ரீமத் படி, மேலும் சதா இருப்போம் என புரிந்து சொல்கிறார்களோ, இன்று நம்பர் 1 நாளை நம்பர் 6 ஆகிடக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது. அந்த அளவு நிச்சய புத்தியாக நாம் சதா எப்படி பிரம்ம பாபா நம்பர் 1ஓ அதே போல பிரம்மா பாபாவை பின்பற்றி நம்பர் 1ஆக இருப்போம் என நினைப்பவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று தந்தை கூறுகிறார். பாப்தாதா பார்த்தார்கள். அதாவது மனதில் நிறைந்துள்ளனர், ஆனால் மனம் வரை உள்ளது, முகம் மற்றும் நடத்தை வரை வெளிப்படவில்லை. இப்போது பாப்தா நம்பர் 1ற்கான நிலை நடத்தை மற்றும் முகத்தில் காண விரும்புகிறார். இப்பொழுது நேரம் அனுசாரம் நம்பர் 1 என்று சொல்பவர்களின் ஒவ்வொரு நடத்தையிலும் காட்சி தரும் மூர்த்தியாக தென்பட வேண்டும். உங்கள் முகம் இவர்கள் காட்சியளிக்கும் மூர்த்தி என சொல்ல வேண்டும். தொழிற்சாலையில் வேலை செய்தாலும் எங்கு வேலை செய்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் இவர்கள் சாதாரண செயல் செய்தாலும் காட்சியளிக்கும் மூர்த்தியாக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த நான் நான் என்ற தன்மை, நான் யோசித்தேன், நான் கூறினேன், நான் என்ன செய்கிறேனோ அதுவே சரி. இந்த நான் என்பதால் அபிமானம் வருகிறது, கோபம் வருகிறது, இரண்டும் தனது வேலையை செய்து விடுகிறது. பாபாவின் பிரசாதமாகவும் நான் எங்கிருந்து வந்தது பிரசாதமாக கிடைத்ததை யாராவது எனது என்று எடுத்துக்கொண்டு வர முடியுமா? ஒருவேளை புத்தியும் இருக்கிறது, ஏதாவது கலைகள் இருக்கிறது, விசேஷத்தன்மைகளும் இருக்கிறது. பாப்தாதா விசேஷத்தன்மைகளை விசேஷ புத்தியை வழங்கி உள்ளார். ஆனால் அதை நான் என்று கொண்டு வராதீர்கள். இந்த நான் என்பதை அழித்து விடுங்கள். இது சூட்சும நானாகும். அலௌகிக வாழ்க்கையில் இந்த நான் என்ற தன்மை காட்சியளிக்கும் மூர்த்தியாக ஆகவிடாது. அதே போல சிரேஷ்ட ஆத்மாக்களாக இருப்பவர்களின் வார்த்தைகளில் சத்தியவாக்கு என சொல்லப்படுகிறது. சத்தியவாக்கு மகாராஜ் என சொல்கின்றார்கள் அல்லவா? நீங்களே மகாராஜ் ஆவீர்கள். வரதானம்: அமைதியின் சக்தியின் மூலம் உலகத்தில் பிரத்யட்சத்தின் முரசு கொட்டக்கூடிய சாந்தி சுரூபமானவர்களாகுக. ஸ்லோகன்: ஜீரோ பாபாவின் கூடவே இருப்பவர்களே ஹீரோ பாகத்தை நடிப்பவர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை மூன்று சிரேஷ்ட பாக்கியங்களை அடிக்கடி நம்ம ஞான சிந்தனை செய்து வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும் என்று கூறுகின்றார். அதனை மீண்டும் நாம் பார்ப்போம். இன்று பாப்தாதா தன்னுடைய நாலாபுறமும் உள்ள பிராமண குழந்தைகளின் நெற்றி நடுவில் பாக்கியத்தின் மூன்று நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றார். எத்தனை சிரேஷ்டமான பாக்கியம், மேலும் எவ்வளவு சுலபமாக கிடைத்துள்ளது. ஒன்று அலௌகிக சிரேஷ்ட பிறவியின் பாக்கியம், இரண்டாவது சிரேஷ்ட சம்பந்தங்களின், மூன்றாவது அனைத்து பிராப்திகளின் பாக்கியம். மூன்று பாக்கியத்தின் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்து பாப்தாதாவும் புன்முறுவல் பூத்துக்கொண்டே இருக்கின்றார். பிறவியின் பாக்கியத்தை பாருங்கள். சுயம் பாக்கிய விதாத்தா தந்தை மூலம் உங்கள் அனைவருக்கும் பிறப்பு பிறவி கொடுத்தவரே பாக்கிய விதாத்தா எனில் பிறவி எவ்வளவு அலௌகீகமான மற்றும் சிரேஷ்டமானது.
உங்கள் அனைவருக்கும் கூட இந்த பாக்கியத்தின் பிறவிக்கான நஷா மற்றும் குஷி இருக்கிறது அல்லவா? கூட கூடவே சம்பந்தத்தின் விசேஷ தன்மையை பாருங்கள். முழு கல்பத்திலும் இப்படிப்பட்ட சம்பந்தம் மற்ற எந்த ஆத்மாவுக்குமே கிடையாது. விசேஷ ஆத்மாக்களான உங்களுக்கே ஒருவர் மூலமாக மூன்று சம்பந்தங்களின் பிராப்தி உள்ளது. ஒருவரே தந்தையாகவும் ஆசிரியராகவும் மேலும் சத்குருவாகவும் இருக்கின்றார். அப்படி ஒருவர் மூலமாகவே மூன்று சம்பந்தங்கள் பிராமண ஆத்மாக்களை தவிர வேறு யாருக்குமே இல்லை. அனுபவம் இருக்கிறது அல்லவா? தந்தையின் சம்பந்தத்தில் ஆஸ்தியும் கொடுத்து கொண்டிருக்கின்றார், பாலனையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆஸ்தியும் பாருங்கள், எத்தனை உயர்ந்த மற்றும் அழிவற்றதாக இருக்கிறது. உலகினர் சொல்கின்றனர் நம்மை காப்பவர் கடவுள் என்று. ஆனால் நீங்களோ நம்பிக்கை மற்றும் போதையுடன் கூறுகிறீர்கள், சுயம் பகவானே நம்மை பாலனை செய்து கொண்டிருக்கின்றார் என்று கூறுகிறீர்கள். அப்படிப்பட்ட பாலனை, பரமாத்மா வளர்ப்பு, பரமாத்மா அன்பு, பரமாத்மா ஆஸ்தி யாருக்கேனும் பிராப்தி ஆகியுள்ளதா? ஆகவே ஒருவரே தந்தையாக, காப்பவராக, மேலும் ஆசிரியராகவும் இருக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஒவ்வொருவரும் காட்சியளிக்கும் மூர்த்தியாக ஆக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். அது என்னவென்று பாருங்கள். இப்பொழுது நேரம் அனுசாரம் நம்பர் 1 என்று சொல்பவர்களின் ஒவ்வொரு நடத்தையிலும் காட்சி தரும் மூர்த்தியாக தென்பட வேண்டும். உங்கள் முகம் இவர்கள் காட்சியளிக்கும் மூர்த்தி என சொல்ல வேண்டும். இறுதி பிறவி வரை கூட, இறுதி காலம் வரையும் உங்கள் ஜட சித்திரத்தில் காட்சியளிக்கும் மூர்த்தியாக அனுபவமாகிறது. ஆக சைத்தன்யத்தில் கூட எப்படி பிரம்ம பாபாவை பார்த்தார்கள்? சாகார சொரூபத்தில் ஃபரிஸ்தா பின்னால் ஆனார். ஆனால் சாக்கார சொரூபத்தில் இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் என்னவாக தென்பட்டார்? சாதாரணமாக தென்பட்டார். அந்திமை 84வது பிறவி, பழைய பிறவி, 60 வயதுக்கு பின் இருந்தாலும் ஆரம்பம் முதல் இறுதி வரை காட்சியளிக்கும் மூர்த்தியாக அனுபவம் செய்தீர்கள். செய்தீர்கள் அல்லவா? சாக்கார ரூபத்தில் செய்தீர்கள் அல்லவா? அப்படி யாரெல்லாம் நம்பர் 1ற்கு கை உயர்த்தினீர்களோ, டிவியில் காட்டப்பட்டதல்லவா?
பாப்தாதா அவர்களுடைய ஃபைல் பார்ப்பார். ஃபைல் பாப்தாதாவிடம் இருக்கின்றது தானே. ஆகவே இப்பொழுதிலிருந்து உங்களின் ஒவ்வொரு நடத்தையின் மூலம் அனுபவமாக வேண்டும். கர்மம் சாதாரணமானதாக இருந்தாலும் எந்த வேலை செய்தாலும், வியாபாரம் செய்கிறீர்கள், மருத்துவம் செய்கிறீர்கள், வழக்கறிஞர் பணி செய்கிறீர்கள், என்ன செய்தாலும், ஆனால் எந்த இடத்தில் உங்கள் சம்பந்தம் தொடர்பில் வருகிறீர்களோ அவர்கள் உங்களுடைய நடத்தையால் இவர்கள் விடுபட்ட மற்றும் அலௌகீகமானவர்கள் என உணர்கின்றார்களா? அல்லது இவர்கள் லௌகிகத்தில் இருப்பது போல் இருக்கின்றார்கள் என சாதாரணமாக புரிந்து கொள்கிறார்களா? காரியத்திற்கு விசேஷத்தன்மை இல்லை, ஆனால் நடைமுறை வாழ்விற்குத்தான் விசேஷத்தன்மை. மிக நல்ல வியாபாரம், மிக நல்ல வழக்கறிஞர், மிக நல்ல மருத்துவர், இவ்வாறு பலர் இருக்கின்றனர். விசேஷ ஆத்மாக்களின் பெயரடங்கிய புத்தகம் ஒன்று வெளியிடப்பட்டது. எவ்வளவு பேருடைய பெயர் வருகிறது, அதிகம் இருக்கிறது. இவர் இத்தகைய சிறப்புத்தன்மை செய்தார், இவர் இத்தகைய சிறப்புத்தன்மை செய்தார், பெயர் வந்துவிட்டது. ஆகவே யாரெல்லாம் கை உயர்த்தினீர்களோ அனைவருமே உயர்த்த வேண்டும். அப்போது உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் மாற்றத்தை பார்ப்பார்கள். இந்த சப்தம் இப்போது வெளிவரவில்லை. தொழிற்சாலையில் வேலை செய்தாலும் எங்கு வேலை செய்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் இவர்கள் சாதாரண செயல் செய்தாலும் காட்சியளிக்கும் மூர்த்தியாக இருக்கின்றனர் என சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்ய முடியுமா? முடியுமா? முன்னால் அமர்ந்திருப்பவர்கள் கூறுங்கள், முடியுமா? ஆக எப்போதாவது ஏதாவது விசேஷ காரியம் செய்கிறீர்கள், விசேஷ கவனம் வைக்கின்றீர்கள் எனில் சரியாக தென்படுகிறது. ஆனால் உங்களுக்கு பாபா மீது அன்பு இருக்கிறது. பாபா மீது அன்பு இருக்கின்றதா? எவ்வளவு சதவீதம்? டீச்சர்ஸ் கை உயர்த்துங்கள். அதிகமான டீச்சர்ஸ் வந்திருந்தார். முடியுமா? ஆகவே சொல்வதை விட செயலில் காட்ட வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். விளக்கம்: நிகழ்கால சமயத்தில் உலக நன்மையை செய்யும் சகஜ சாதனம் தனது சிரேஷ்ட சங்கல்பங்களின் ஒருமுகப்பாடு மூலம் அனைத்து ஆத்மாக்களின் அலைந்து கொண்டிருக்கும் புத்தியை ஒருநிலைப்படுத்த வேண்டும். அலைந்து கொண்டிருக்கும் புத்தி ஒன்றுபட வேண்டும் மற்றும் மனம் குழப்பங்களில் இருந்து ஒருமுகப்பட வேண்டும் என்பதே முழு உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களின் விசேஷமாக விருப்பமாக உள்ளது.
எப்பொழுது ஒருமுகப்பட்டு மனதின் சக்திகளை தானம் கொடுக்கின்றோமோ அப்பொழுது இந்த உலகத்தினரின் யாசகம் மற்றும் விருப்பத்தை பூர்த்தி செய்ய முடியும். ஓம் சாந்தி.
Om Shanti Shanti Om Shanti. Om Shanti Shanti Om Shanti. Om Shanti Om Shanti Om Shanti Om Shanti. Om Shanti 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 Om Shanti Om Shanti Om Shanti. Om Shanti Shanti Om Shanti. Om Shanti Om Shanti Om Shanti Om Shanti. Om Shanti Om Shanti Om Shanti Om Shanti.